SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஒரு பண்ணையாளர்களுக்கு தேவையான இரண்டு ஜோடி மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இவருக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த மூக்குக்கு நேராக ஒயிட் இருக்கக்கூடிய மாட்டோருக்கான டீட்டெயிலை பார்க்கலாங்க. ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்தா இரண்டு மாடுகளுமே தலையீத்து கிடாரிகள் தாங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 6 பல்லு தலையீத்து கிடாரிங்க. பெருங்கூட்டு வர்க்க கிடாரிங்க. நல்ல சரியான சைஸ் கிடாரி, நல்ல மேப்பில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு பண்ணையாளர்களுக்கு 100% பலனளிக்கக்கூடிய மாடுங்க. ஒரு சந்தையில் போய் மாடு வாங்குகிறோம் அப்படின்றதுக்கும் நம்ம சேனல் மூலயமா மாடு எடுக்கிறோம் அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. மாடு நல்ல பெரு மாடாக இருக்குங்க. ஸோ சந்தையில் ஒரு மாடு வாங்குறோன்னா அந்த மாட்டுக்கு எந்த அளவுக்கு தரகு வைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபா தரகுலேருந்து மாட்டுக்கு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது நம்ம டேரெக்டாக மாட்டுக்காரர்கிட்ட டேரெக்டாக கால் பண்ணி பேசி விருப்பப்பட்டால் வாங்க போகிறோம், விருப்பம் இல்லைன்னா ஃபோனை வச்சிடலாம். ஸோ அது மாதிரி தான் வந்து மாடை வந்து நம்ம சேனலில் ரெகுலராக போட்டு வரோம். நல்ல குவாலிட்டி மாடாகவே இருக்குங்க. தலைச்சனுக்கே 22 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும். இன்னும் பெட்டர் ஆப்ஷனாக நம்ம நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு வந்து 6 பல்லு தலைச்சங்கிடாரி, ஒரு 20 நாள் டெலிவரி டைம் இருக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு கருப்பு சட்டை HF மாடு, பெரிய சைஸ் மாடு, 100% பண்ணைக்கு பலனளிக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடுகள் இரண்டுமே விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த முதல் மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 1,20,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொதல் மாடு 6 பல்லு தலைச்சம் கிடாரினா, இரண்டாவது மாடு 4 பல்லு தலையீத்து கிடாரிங்க. மெஜாரிட்டி பால் வர்க்கம் கொண்ட மாடுகள் தான், நல்ல குவாலிட்டி மாடுகள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பண்ணையாளர்களுக்கு 100% பலனளிக்கும். இன்னும் நெட்டி சொல்லணுன்னா HF மாட்டில் அனுபவம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க.
நல்ல முகலட்சணமான மாடுகளாக இருக்குது. அற்புதமான தரத்தில் அமைஞ்சிருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு நான் 100% கேரண்டி சொல்லித்தரேன். இந்த மாடுகளை வந்து சென்னைக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாங்க. ஸோ அப்படி நல்ல ஒரு கிளைமேட் அடாப்ஷனும் இருக்கக்கூடிய மாடுகள் தான் சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான டெலிவரி டைம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 25 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தலைச்சனுக்கே 20 லிட்டர் ப்ளஸ் கறவை கொடுக்கும், அது குறைச்சி கறக்காது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எந்த மாடு நம்ம வாங்கினாலும் அதுக்கேற்ற தீவன செலவு நாம் பண்ணால் மட்டுமே அதுக்கான லாபத்தை நாம் வந்து பெற முடியும். ஸோ உங்களுக்கு அனுபவம், அதுக்காக தான் முதல்ல சொன்னது, அனுபவம் இல்லைன்னா HF மாடு எடுக்க வேணாம் அப்படின்றது. பெரிய பட்ஜெட் கொண்ட மாடு தாங்க. ஸோ வந்து நல்லா நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக மாடுகளை எடுத்துக்கலாம். மொதல் மாடு 1,20,000 விலை சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 95,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. நல்ல தரமான மாடுகளாகவே அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் டைரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி அனுசரித்து எடுத்துக்கோங்க. நன்றி.